Da
இறை இயேசுவில் பிரியமான இயேசுவின் கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் செபங்களும். இன்று உங்களுக்காக ஒரு குட்டி கதை தமிழ் மாரல் ஸ்டோரி புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஒரு அடர்ந்த காட்டில் நான்கு நண்பர்கள் மகிழ்ந்து கூடி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்டில் உள்ள அனைத்து பழங்களையும் உண்டு அவர்களுடைய வாழ்க்கையை மிக மகிழ்வோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த காட்டில் வழியாக ஒரு வேடன் வருகிறான். அந்த வேடனை கண்டவுடன் இந்த நான்கு நண்பர்களும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தார்கள். அப்பொழுது அந்த நான்கு நண்பர்களான மான், எலி, ஆமை, காகம் நான்கு பேரும் இணைந்து எப்படியாவது இந்த வேடனின் கண்ணிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் கருத்தை சொல்லி பகிர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த ஆமை என்ன சொல்கிறது என்றால், என்னால் ஓட முடியாது, உங்களைப் போல் நான் ஓடி ஒளிய முடியாது என்று ஆமை தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்லுகிறது. ஆனால் இந்த எலியானது என்ன சொல்கிறது என்றால், பதறாத காரியம் எப்பொழுதுமே சிதறாது என்று சொல்லி அந்த ஆமைக்கு ஆறுதல் சொல்லி நாம் ஓடி ஒளிய ஆரம்பிப்போம் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒரு திசையை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆமை ஓட முடியாமல் மிகவும் மெதுவாக ஊர்ந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த வேடன் வந்து அந்த ஆமையை எடுத்து தன்னுடைய கையில் இருந்த பையினுள்ளே போட்டு விட்டார். இந்த மூன்று நண்பர்களும் இணைந்து எப்படியாவது இந்த ஆமையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த எலியானது ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தத்தை அங்கிருந்து தருகிறது. காகமும் இதற்கு உதவி செய்கிறது. அந்த சத்தத்தை கண்டவுடன் இந்த வேடன் தன் கையில் இருந்த அந்த பையை கீழே வைத்து விடுகிறான். கீழே வைக்கும் பொழுது அங்கிருந்த எலியானது அந்த பையின் அருகில் வந்து அந்த பையை முழுமையாக தன்னுடைய வாயால் கடித்து இழுத்து அந்த ஆமையை தப்பிக்க வைக்கிறது. அப்பொழுது மான் உறங்கிக் கொண்டிருப்பது போல அந்த இடத்திலே நடித்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இந்த வேடன் அந்த மானை பார்த்து, இது உறங்கிக் கொண்டிருக்கிறது, எப்படியாவது நம்மை இதையாவது வேட்டையாடி செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த மானை தன்னுடைய தோள் மீது வைத்து நடந்து கொண்டிருக்கின்றான்.
அப்பொழுது இந்த காகம் பார்த்து எப்படியாவது நம்முடைய நண்பனை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த காகம் மிகப்பெரிய ஒரு சத்தத்தை வெளியிடுகிறது. அந்த சத்தத்தை பார்த்தவுடன் இந்த வேடன் பயந்து நடுங்கி உடனடியாக தன்னுடைய தோளில் வைத்திருந்த அந்த மானை கீழே இறக்கி வைக்கிறான். அப்பொழுது அந்த மான் விரைந்து அந்த சத்தத்தை கேட்டவுடன் மானும் விரைந்து ஓடுகிறது. இறையேசுவில் பிரியமான இயேசுவின் கண்மணிகளே, இந்த சிறு கதையின் வழியாக நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், நாம் ஒரு சில சமயங்களில் ஒரு சில வேலைகளை பார்க்கும் பொழுது நாம் பதறிக்கொண்டே செய்து கொண்டிருக்கிறோம். படிப்பாக இருந்தாலும் சரி, நமது வீட்டில் உள்ள ஒரு சின்ன வேலைகளாக இருந்தாலும் சரி, நம்மளிடையே பதற்றம் என்ற ஒரு நிலை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த கதையின் வழியாக நாம் என்ன கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தோம் என்றால், பதறாத காரியம் சிதறாது என்பதை உணர்ந்து இனிமேல் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் பதறாமல் அதை நிலையோடு நல்ல முறையிலே செய்ய இந்த கதையானது நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. எனவே நாமும் இனிமேல் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் பதறாமல் பொறுமையோடு செய்தோம் என்றால் நிச்சயமாக எந்த ஒரு செயல்பாடும் நமக்கு வெற்றியாக அமையும். நன்றி.